ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா தேங்காய் பால் இறால் குழம்பு தான் எப்படி வைக்கிறேன்னு பார்க்க போகிறோம். வாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் செஞ்ச மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க போய் அதுக்கு தேவையான பக்கம் என்னென்னன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வந்து வச்சிடலாம். அதுக்கு வந்து தேவையான அளவு வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆகிற ஸ்டேஜில் நம்ம வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாமே ஒவ்வொன்றும் எடுத்து வச்சுருக்கோம், அதெல்லாம் வச்சுக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நான் கால் கிலோ இறால் வந்து எடுத்து நல்லா கழுவி மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் போட்டுடலாம். இது கூட வந்து ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நல்லா வந்து வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா கோல்டு கலரில் வரட்டும், அந்த வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். நம்ம வந்து ஒரு மூடி தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கோம். தேங்காய் பாலுனாலே தேங்காய் தானே ஸ்பெஷலு, அதனால தேங்காய் வந்து ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கோம் திருவி. இது கூட வந்து நம்ம வந்து சுடுதண்ணி தான் ஊற்றி அரைக்க போகிறோம். நான் சுடுதண்ணி வந்து வச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக ஊற்றி நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். உள்ளே ஆட் பண்ணிவிட்டு இப்போ அதே மாதிரியே கொஞ்சமாக மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு இப்போ போட்டு எல்லாத்தையும் வந்து ஒன்றா பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துடலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. ரெண்டு நல்லா பழுத்த தக்காளி எடுத்து வச்சிருந்தோம், அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா நம்ம பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி சல்லடை வச்சு நம்ம இந்த தேங்காய் பாலை மட்டும் வடிகட்டி எடுக்க போகிறோம். ஓகே, நம்ம வந்து வடிகட்டி எடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ வந்து தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. அது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். அதே மாதிரி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூள் போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுனால கம்மியாக தான் எடுத்துக்க போகிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன் மிளகாத்தூள். அடுத்ததாக வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். இது கூடயே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்க போகிறோம். சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இதை வந்து நல்லா கிளறி விட்டாச்சு. கிளறினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. இது கூட நம்ம வடிகட்டின தேங்காய் பாலை வந்து ஆட் பண்ணிடலாம்.
தேங்காய் பால் ஊற்றிட்டு இதோட நீங்கள் காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் வந்து தேங்காய் பால்லாம் ஊற்றிட்டேன். இப்போ வந்து இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இறால் போடலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறமேட்டு நம்மளோட இறால் வந்து எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இறாலும் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். எல்லா எல்லா இறாலையும் நான் வந்து எடுத்து உள்ளே போட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இறால் குழம்பு தேங்காய் பால் இறால் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இறால் குழம்பு வச்சு சாப்பாடு, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாட்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.